நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கான விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா 2 பல் 4 பல்ல ரெண்டுமே கண்ணு மாடுங்க. கண்ணு கிடையாது, ரெண்டு கிடையாது விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ரெண்டுமே நல்ல ஒரு குவாலிட்டியில் நல்ல ஒரு பெருங்கூட்டான கிடேரி, பண்ணைக்கு மற்றும் வளர்ப்புக்கு ஏற்ற நல்ல ஒரு பெருங்கூட்டான இரண்டு கிடேரி அதிக கறவை திறனில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த ரெண்டு கிடேரியோட ஃபுல் டீட்டெயில் பார்த்துட்டு நம்ம கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ரெண்டு கிடேரியுமே தெளிவான கிடேரிகள், அதுவும் 2 பல் 4 பல்லில் நல்ல பெருங்கூட்டான கிடேரிங்க. சுழி சுத்தமாக நல்ல முகலட்சணத்தில் கிடேரி விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த கிடேரி ரெண்டுமே விற்பனைக்காக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Palani to Dharapuram road Sri Vanjiamman dairy ஃபார்மில் தான் விற்பனைக்காக இருக்குதுங்க. ரெண்டுமே தெளிவான மாடுகள், கறவைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத தெளிவான நல்ல ஒரு 4 ஈத்து 5 ஈத்துக்கு வச்சுக்கூடிய தெளிவான கிடேரிகள் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா 4 பல் கிடேரிங்க. 4 பல்லில் நல்ல ஒரு அருமையான குவாலிட்டிங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடுன்னு. நல்ல ஒரு ஹை கிளாஸான கிடேரி, அதே மாதிரி நம்ம காட்டு கிடேரிங்க. அடுத்து பார்க்குறதும் பார்த்தீங்கன்னா தெளிவான மாடு. நம்ம ஒரு 2 நாளைக்கு முன்னாடி செனைன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தோமுங்க. கன்று போட்டுருச்சு. கன்று பார்த்தீங்கன்னா கிடேரி கன்றுங்க. மாடு பால் 2 நேரம் சேர்த்து கண்டிப்பாக ஒரு 20 லிட்டருக்கு கம்மி இல்லாமல் கறக்கக்கூடிய நல்ல ஒரு பெருங்கூட்டான கிடேரிங்க. பல் இந்த கிடேரி 2 பல் தான் போட்டிருக்குதுங்க. 2 பல்லில் எந்த அளவுக்கு நல்ல ஒரு ஹெவி சைஸில் இருக்குதுன்னு பாருங்கள். இன்னும் அடுத்த ஈத்து அதுக்கு அடுத்த ஈத்துங்களாம் போது மாடு மொரட்டு மாடு ஆயிருங்க. ரெண்டாம் நீத்து மூணாம் நீத்துல கண்டிப்பாக ஒரு 12 லிட்டர் 13 லிட்டருக்கு மேலே ஒரு நேரம் கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடாக வருங்க. அதாவது 2 நேரம் ஒரு 25 லிட்டருக்கு மேலே கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடாக வருங்க. இந்தியத்தே கண்டிப்பாக 2 நேரம் சேர்த்து ஒரு 20லேருந்து 22 லிட்டர் கறக்கக்கூடிய மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு தப்பும் இல்லை, தெளிவான மாடு, சுழி சுத்தமான மாடுங்க. தப்பான சுழிகள் எதுவும் இல்லைங்க. மாடு யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. நம்ம வளர்ப்புக்கு ஏற்ற கிடையாதுங்க ரெண்டுமே. அதே மாதிரி பாலும் வளர்ப்புக்கும் வளர்த்துக்கலாமுங்க. பாலும் அதே மாதிரி தலைச்சாங்கடையும் நம்ம யோசனை பண்ண வேண்டியது இல்லைங்க. பாலும் அதிகமாக கறக்கக்கூடிய மாடுங்க. குணமெல்லாம் அருமையான குணமுங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க, யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. நம்ம மிஷின்லேயே ஆகட்டும் எப்படி வேணாலும் கறந்துக்கலாமுங்க. காம்பெல்லாம் நல்ல ஒரு அருமையான காம்பு, ரெட்டவரி மடியில் கிடேரி விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கிடேரியில் தப்பு சொல்லணும்னு நம்ம எதையுமே சொல்ல முடியாதுங்க. கண்டிப்பாக நம்ம வளர்ப்புக்கு ஒரு சில சமயம் தேடுறப்ப 2 பல் 4 பல் கிடேரி கிடைக்காதுங்க. அந்த மாதிரி ஒரு தெளிவான கிடேரி விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கிடேரியோட விற்பனை விலை 77 ரூபா சொல்கிறோமுங்க. நேரில் வந்தால் முன்ன பண்ண அனுசரித்து கொடுக்கலாம். விலை வந்து ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க. மாட்டை வந்து நேரில் பார்த்தீங்கன்னா மாடு பிடிச்சதுங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம விலையை அனுசரித்து பேசிக்கலாமுங்க. மற்றபடி கிடேரி தண்ணி தீவனத்துக்கோ அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு எடுத்துக்குமுங்க. கறவைக்கு கால் உதைக்கிறது அதுவும் அந்த மாதிரி பிரச்சனையும் எதுவும் இல்லைங்க. யார் வேணாலும் கறந்துக்கலாம், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடிய கிடேரி கன்றுங்க. ரெண்டு மாடுமே கிடேரி கன்று. ரெண்டு மாடும் கன்று போட்டு பார்த்தீங்கன்னா 2 நாள் தான் ஆகுது. இன்னும் சீப்பும்பாலுங்க. சீப்பும்பால் இன்னும் மாறலிங்க. கண்ணும் நம்ம வளர்த்தணுங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு பெருங்கூட்டாக வரக்கூடிய அருமையான கன்றுகள்ங்க. அடுத்து ரெண்டாவது பார்க்குற கிடேரியும் அதே மாதிரி தான். தோல் நைஸ், அருமையான தோல் நைஸில் நல்ல வால் தொகையில் தண்ணியும் கடிச்சு பயங்கரமான கடிசுங்க. நம்ம காட்டு கிடேரி மேக்ஸிமம் இந்த கிடேரிக்கு இந்த மாதிரி கிடேரிக்கு நம்ம வாங்குறப்ப நீங்கள் பயக்க வேண்டிய அவசியம் இருக்குங்க. அது இந்த மாட்டில் நம்ம அந்த அவசியம் இல்லைங்க. நம்ம காட்டு கிடேரி எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ தண்ணி தீவனம் கடிச்சு காட்டில் மேய்கிறது எப்படி வேணாலும் வளர்த்திக்கலாமுங்க. கிளைமேட் பிரச்சனை எந்த ஒரு கிளைமேட் பிரச்சனையும் ரெண்டு மாடும் வராதுங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் எதுவும் பயக்கவே வேண்டியது இல்லைங்க. அதே மாதிரி இந்த மாட்டோட ப்ளஸ் என்னங்கன்னா, இந்த ரெண்டு கிடேரியுமே ரெண்டு பல் நாலு பல்ல சுழி சுத்தமாக கண்ணும் கிடேரி கண்ணோட அந்த கன்று ரெண்டும் வளர்த்துனோம்னாலும் இந்த மாடாட்டவே வரும், நல்லா பெருங்கூட்டாக. அதே மாதிரி இந்த மாட்டில் எல்லா ஒரு தோதுக்கும் ஏற்ற மாடாக அந்த ரெண்டு மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலையும் நம்ம 77 ரூபா மட்டுமே சொல்கிறோமுங்க. சொல்கிற அந்த 77 ரூபா விலையும் நம்ம கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாம். மாடு அந்தளவுக்கு பெருங்கூட்டான கிடேரிங்க. எல்லாத்துக்கும் பிடிக்கக்கூடிய நல்ல ஒரு வால் தொகையில் மடி செட்டில் காம்போர்ஸில் கிடேரி விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ரெண்டு மாடும் தேவைப்படும் நண்பர்கள் மட்டும் நம்ம கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நம்ம சொல்கிற விலை கிடையாதுங்க, அனுசரித்து கொடுக்கலாம். 77 77 சொல்லியிருக்கிறோம். ரெண்டுமே கிடேரி கன்றுங்க. நம்ம சொல்லியிருக்கிற டீட்டெயில் எதுவும் சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக நம்ம கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில் கிளியர் பண்ணிக்கலாமுங்க. நன்றிங்க.